கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள், அதாவது எங்களை நாங்கள், அதாவது ஒன்றிய அரசு எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள், நாங்கள் இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கம் நாங்கள் எல்லாரும் புறக்கணிச்சிட்டோம். நாங்கள் அது சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முடிவு, அந்த கட்சியுடைய முடிவு, அது நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிர்வினையாற்றும் மக்கள், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு நலனுக்கு எதிராக செயல்படும் ஒரு ஆளுநருடைய இதை புறக்கணிக்கிறது தான் நல்லது. இல்லைனா வந்து அவர் கூட போய் அவர் தேநீர் வந்து கலந்துக்கிட்டாலும் அவர் கட்சிக்கு தான் கேடு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா இருக்கட்டும். இந்த வக்ஃபு சட்டத்தை வந்து சட்ட திருத்தம் வந்து அது தேவையில்லாதது. நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. அதாவது இன்றைக்கி வேலைவாய்ப்பின்மை, விவசாயிகள் பிரச்சனை, பாஜக அரசு கடந்த 10 வருடங்கள் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இதை நிறைவேற்றாமல் பல பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் மடைமாற்றம் செய்கிறதுக்காண்டி, திசை திருப்புறதுக்காண்டி இது போன்ற மதம் சார்ந்த இது போன்ற இந்த சட்டங்களை திருத்துறது, மதம் சார்ந்த சில இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபடுறது. நீங்கள் இப்போவே உங்களுக்கு தெரியும், சம்பல்ங்கிற ஒரு உங்கள் வடநாட்டில் வட மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த சம்பல்ங்கிற ஊரில் அங்கே இருக்கிற ஒரு இஸ்லாமிய ஒரு இதை வந்து எடுத்துகிட்டு அங்கே உள்ளே வந்து பழைய கோயில் இருந்துன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை உருவாக்கி அங்கே கிட்டத்தட்ட துப்பாக்கி சூடு நடந்து கிட்டத்தட்ட இனி வரைக்கும் அங்கே அமைதி திரும்பலை. இது போன்ற மதம் சார்ந்த அரசியலில் ஈடுபட்டு தொடர்ந்து பாஜக அரசு ஈடுபடுகிறது. இந்த வக்ஃபு சட்ட திருத்தமே தேவையில்லாதது. நம்மளுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பேரளவில் எதிர்க்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவசர அவசரமாக இந்த கூட்டத்தை கூட்டுறது, அதே நேரத்தில் வந்து நம்முடைய அந்த வக்ஃபு சட்டம், குறிப்பாக இஸ்லாமியர் மக்களுக்கான அந்த மக்களுக்குரிய அந்த சட்டம், அதுக்கு அந்த யார்கிட்டலாம் அந்த தகவல் கேட்கணும், யார்கிட்டலாம் அந்த ஒப்பீனியன் வாங்கணுங்கிறது இல்லாமல் அது பலமுறை சொல்லியாச்சு. இந்த வக்ஃபு போர்டில் இருக்கிற முக்கியமான அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள் அந்த அவங்ககிட்டலாம் வந்து ஒரு ஒப்பீனியன் வாங்கணும். ஒப்பீனியன் கேட்டு அப்போ இந்த கொண்டு வர சட்டத்தில் வந்து அந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு கலந்தாய்வு இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இவங்களே 10 பேரை வச்சுக்கிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் சொல்கிற சில கருத்துக்களையும் கேட்காம அவசர அவசரமாக இப்போ என்ன சொல்லியிருக்கு, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லேயே அதை வந்து அதை நிறைவேற்றணும், அதுக்குண்டான அந்த சட்டத்துக்குண்டான மொழி வடிவத்தையும் நம்ம முடிக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அது முடிவெடுத்திருக்காங்க. நம்முடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நம்முடைய அண்ணன் ராஜா முதற்கொண்டு இது கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்கள் அவசர அவசரமாக இந்த வக்ஃபு சட்டம் இனியும் எங்களுக்கு நாட்கள் வேணும், இனியும் அது கலந்து ஆலோசிக்கணும், நம்ம அதை வந்து குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் எதிர்க்கிற பல கருத்துக்கள் இருக்கிறது. அதனால் அதெல்லாம் நீங்கள் உள்வாங்கிட்டு கொஞ்சம் கால அவசர அவசரமாக அந்த சட்டத்தை அந்த முழு வடிவம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சஸ்பென்ஷன், இந்த தற்காலிக நீக்கம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுத்த வரைக்கும் இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கைன்னு தான் இப்போ பார்க்குறேன் நான். நீங்கள் மதுரையில் கூட இப்போ அந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை. நீங்கள் அங்கே காசி விஸ்வநாதர் அங்கே கோயில் இருக்குது, அங்கே அதே மாதிரி சிக்கந்தர் தர்கா இருக்குது. சிக்கந்தர் தர்காவும் கிட்டத்தட்ட 100 வருஷமாக இருக்குது. அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலும் பல நூறு வருஷமாக இருக்குது. ரெண்டுமே பழமையான சில வரலாறு கொண்டது. இதில் என்னென்னா அங்கே இஸ்லாமியரும் சரி இந்துக்களும் சரி ஒற்றுமையாக அண்ணன் தம்பிங்களை இத்தனை வருஷம் கும்பிட்டுட்டு இருந்திருக்கா செஞ்சுருக்காங்க. அதுக்கு ஒரு தனிப்பாதை, இதுக்கு ஒரு தனிப்பாதை. அங்கே போய் நம்மளுடைய நவாஸ்கனி நாடாளுமன்ற உறுப்பினர் போய் அங்கே போய் மாமிச விருந்து சாப்பிட்டான்னு சொல்லிட்டு ஒரு தவறான செய்தியை சொல்லி அது மூலியமாக ஒரு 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 மதக்கலவரத்தை உருவாக்குறதுக்காண்டி இந்து முஸ்லீம்களுக்கிடையே ஒரு கசப்பு காழ்ப்புணர்ச்சி உருவாக்குறதுக்காண்டி இந்த மதவாத சக்தியில் ஈடுபட்டிருக்கு. இது வந்து என்னென்னா, நான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிறேன், நான் உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்கிறேன், மக்களுக்கு மக்கள் நல திட்டங்கள், மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்கள், இது குறித்து நம்ம வாக்குவாதம் செய்யலாம். ஆனால் மதத்தை வச்சு ஜாதியை வச்சுட்டு இது மாதிரி அரசியல் செய்கிறவன் இந்த அரசியல் செய்கிற இயக்கங்களை தயவுசெய்து புறக்கணிங்கன்னு சொல்கிறேன். இந்த வக்ஃபு நீங்கள் சட்ட திருத்தம் சொல்கிறீங்க, முழுக்க முழுக்க அதாவது பாஜக ஒன்றிய அரசுடைய ஃபெயிலியர். இந்த 10 வருஷம் என்ன சொன்னாங்க, விவசாயிகளுக்கு என்ன சொன்னாங்க, 2021க்குள்ள உங்களுடைய விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நடந்தது? இருக்கிறதுலே ரொம்ப விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி வேலையின்மை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து எவ்வளோ மக்கள் நல திட்டங்கள் கொண்டு அந்த திட்டங்களை நிறைவேற்றாமல் ஆளுநர்கள் ஒருத்தரை வச்சுக்கிட்டு அதுக்கு தடையாக இருக்கிறது. இது போன்ற பல விஷயங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து பாஜக அகற்றப்பட வேண்டும். இதுதான் ஒரே தீர்வு. அதாவது ஆளுநர் விருது அந்த விருந்து பொறுத்த வரைக்கும் குடியரசு தினத்தை வந்து எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க, இப்போ எங்கள் கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள், அதாவது எங்களை நாங்கள் அதாவது ஒன்றிய அரசு எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள், நாங்கள் இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கம் நாங்கள் எல்லாரும் புறக்கணிச்சிட்டோம். நாங்கள் அது சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முடிவு, அந்த கட்சியுடைய முடிவு, அது நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிர்வினையாற்றும் மக்கள், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு நலனுக்கு எதிராக செயல்படும் ஒரு ஆளுநருடைய இதை புறக்கணிக்கிறது தான் நல்லது. இல்லைனா வந்து அவர் கூட போய் அவர் தேநீர் வந்து கலந்துக்கிட்டாலும் அவர் கட்சிக்கு தான் கேடு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா இருக்கட்டும்.